ஹாய்ப்பா, வணக்கம். ரதியின் உலகம் சேனல்லேருந்து நம்ம வந்து ஒரு கருத்து மாதிரி, சரியா? இது வந்து மெம்பர்ஷிப்பை பற்றி பேசுகிறோம். இது வந்து லாஸ்ட் எண்டு வரைக்கும் தள்ளி விடாமல் பாருங்கள். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மெம்பர்ஷிப்பில் வந்து நிறைய பேர் பதில் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்காண்டி தான் இந்த வீடியோஸ், சரியா? எப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம், சரியா? வணக்கங்க. நிறைய பேர் நான் லைவ் போடும்போது மெம்பர்ஷிப் மெம்பர்ஷிப்பு லைவ் உண்டா அப்படி இப்படின்னு நிறைய அண்ணாமார் கேட்காங்க. ஏன்னா நான் மெம்பர்ஷிப்புக்கு சத்தியமாக ஆசைப்படலை, மெம்பர்ஷிப்பே வேண்டான்னு நினைக்கிறேன், சரியா? மெம்பர்ஷிப்பு அவங்க கேட்குற கேள்வி விதம் பிடிக்கல, சரியா? அதனால மெம்பர்ஷிப்பு வேண்டாம். ஏன்னா ஒரு நூறு பேரில் ஒரு எழுபது சதவீதம் லேடிஸால் எல்லா லேடிஸுக்கும் இது பாதிப்பாகுது, அவங்க போடுறத லைவால், சரியா? மெம்பர்ஷிப்புன்னு சொல்லி ஜென்ஸை கவர் பண்ணி அவங்கள்ட்ட இருந்து ஒரு மெம்பர்ஷிப்பு மாதம்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த லெவல்னு சொல்லி போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் நிறைய சேனலில் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அது கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. அந்த மாதிரி சேனலை பார்த்துட்டு நம்ம சேனலில் வந்து கமெண்ட் போடும்போது மெம்பர்ஷிப் இருக்கா அப்படின்னு நம்மள்ட்ட கேட்காங்க அவங்க. அது நான் அவங்கள குறை சொல்லலை, சரியா? முழுக்க முழுக்க லேடிஸ் மேலே தான் தப்பு, ஜென்ஸ் மேலே நான் தப்பு சொல்ல மாட்டேன். ஏன்னா லேடிஸ் பண்ணது தப்பு தான், சரியா? ஜென்ஸ் வந்து நான் லேடிஸ் பண்ணத தப்பை வச்சு தான் அவங்க வந்து கேட்காங்க. அப்படிங்கும்போது நான் வந்து ஜென்ஸை சத்தியமாக நான் குறை சொல்ல மாட்டேன். இது வந்து ஜென்ஸு நீங்கள் பார்க்கிங்க அப்படின்னா இந்த வீடியோஸை லாஸ்ட் எண்டு வரைக்கும் தள்ளாமல் பாருங்கள், சரியா? இது வந்து மெம்பர்ஷிப்புன்னு சொல்லி கேட்குறாங்க அண்ணாமா இருக்காண்டி நான் சொல்கிறேன். நேற்று என்னோடய லைவில் ஒரு அண்ணா வந்து கேட்டாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு நாலு பேர்கிட்ட இப்போ ரெண்டு நாலு நாளாகவே என்னை தொடர்ந்து கேட்டுட்ருக்காங்க, மெம்பர்ஷிப் லைவ் உண்டா, எதுவும் மெம்பர்ஷிப் லைவில் விசேஷம் உண்டா அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. அண்ணா, என்னோடய சேனலில் மெம்பர்ஷிப் லைவும் கிடையாது, ஸ்பெஷலும் எதுவும் கிடையாது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மெம்பர்ஷிப் பண்ணுங்கள், இல்லைன்னா எனக்கு தேவையில்லை அப்படின்னு. அப்போது அந்த மெம்பர்ஷிப்புக்குள்ள அர்த்தத்தை சொல்லுங்கள், என்னத்துக்காண்டி மெம்பர்ஷிப் பண்ணாங்க, இதனால தான் பண்ணுதாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு கருத்து சொன்னாங்க. அப்போ என்னோடய கருத்து நான் சொன்னது, அண்ணா மெம்பர்ஷிப்புங்கிறது ஒரு ஐடி நம்ம லைவ் போடுதோம், அந்த ஐடியில் இப்போ சப்போஸு ஒருத்தங்க இப்போ வேறு யாரையுமே எடுத்துக்க வேண்டாம், இப்போ சபரின்னு சொல்லிட்டு ஒரு ஐடி வராங்க, சரியா? அந்த ஐடி நம்மள்கிட்ட வந்து உள்ளே வரும்போது கமெண்ட் பண்ணுதாங்க. அப்போது அதே சபரிங்கிற ஐடியில் இன்னொரு ஐடி க்ரியேட் பண்ணி இன்னொருத்தங்க வராங்க. நம்மளுக்கு பகையாக உள்ளவங்களே உள்ளே வருவாங்க. சபரிங்கிற பேரில் ஐடி க்ரியேட் பண்ணி உள்ளே வராங்க. அப்போ அந்த ஐடியை நம்ம ஒரிஜினல் ஐடி எது, பேக் ஐடி எதுங்கிறது தான் இது கண்டுபிடிக்கிறதுக்கு தான் முக்கியமான மெம்பர்ஷிப் கொடுத்துருக்கான். சரியா? இது வந்து நிறையா பேர் புரிய தெரியாமல் நிறையா தப்பு பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போது அந்த ஐடி சபரிங்கிற ஐடிக்கு ஒரிஜினலில் மெம்பர்ஷிப் போட்டாங்கன்னு வைங்களேன். மெம்பர்ஷிப்லாம் ரொம்பலாம் வேண்டாங்க, வெறும் நாற்பது ரூபா தான் மெம்பர்ஷிப்பு. சரியா? அது ஒரு மாதம் என்கரேஜ் ஆகும். சரியா? இருபத்தெட்டு நாளோ முப்பது நாள் நினைக்கிறேன். அந்த மாதிரி அந்த சபரிங்கிற ஐடியை வந்து நம்ம மெம்பர்ஷிப்பில் போட்டிருக்கோம். மெம்பர்ஷிப்பில் போடும்போது இன்னொரு ஐடி சபரிங்கிற ஐடி உள்ளே வரும்போது அது பேக் ஐடி நம்மளுக்கு நல்லா தெரியும். ஏன்னா ஒரிஜினல் எது, டூப்ளிகேட் ஐடி எதுங்கிறது நம்மளால் கண்டுபிடிக்க முடியலைங்கிறதுக்காண்டி தான் இந்த மெம்பர்ஷிப்பு. சரியா? அந்த ஐடி உள்ளே வரும்போது அந்த சபரிங்கிற ஐடி ஒரிஜினல் நம்மளுக்கு பச்சை கலரில் நம்மளுக்கு காட்டும். இந்த சபரிங்கிற ஐடி ஒயிட் கலரில் வரும். அப்போ இது பேக், இது வந்து ஒரிஜினல் ஐடி, இது பேக் ஐடின்னு சொல்லிட்டு நம்ம பேக் ஐடி பிளாக் பண்ணலாம். பிளாக் பண்ணலாமோ டைம் அவுட் கொடுக்கலாமோ, இருபத்தி நாலு மணி நேரம் அது பண்ணலாம். சரியா? அதுதான் முக்கியமான மெம்பர்ஷிப்பு. இது வந்து நிறைய லேடிஸு மெம்பர்ஷிப்புன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு லெவல், இன்றைக்கி ஐநூற்றி தொண்ணூற்றொம்பதுன்னு சொல்லிட்டு ஒரு லெவல். சரியா? அப்போ இது ஒரு மாதம் என்கரேஜ் ஆகும். இது வந்து ஒரு மாதம் கிடையாது, ஒரு நாள் பத்து நிமிஷத்துக்காண்டி ஐநூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா ஒவ்வொருத்தங்க கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரியா? அடுத்த மறுநாள் என்ன ஆகுது, அடுத்த லெவல் அந்த ஐநூற்றி தொண்ணூற்றொம்போதுலேருந்து அடுத்த லெவலுக்கு போகுது எழுநூற்றி தொண்ணூற்றொம்போது. சரியா? அப்படி ஒவ்வொரு லெவல் அஞ்சு லெவல் கூடுது. அதில் அந்த அஞ்சு லெவல், ஆறாவது லெவல் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சாவது லெவல் என்ன, ஒரு மெம்பர்ஷிப்பு நாலாயிரரூபா. நாலாயிரரூபாய் இருக்குது, பத்தாயிரம் ரூபாய்க்கு இருக்குதான் மெம்பர்ஷிப்பு. என்ன ஒரு கேவலம்! ஒவ்வொரு பொம்பளையாளுக்கு பண்ணதை தப்பால் இந்த காசுக்காண்டி பண்ணி ஆட்கள்கிட்ட மெம்பர்ஷிப் மெம்பர்ஷிப்புன்னு சொல்லி மெம்பர்ஷிப்பு போட வச்சு ஒரு நாளைக்கு ஒரு செ ஒரு பத்து நிமிஷத்துக்காண்டி இந்த மாதிரி மெம்பர்ஷிப்பை கொண்டு போட்டு காசை போட்டு வேஸ்ட் ஆக்குதாங்க. இது நிறைய ஜென்ஸ் அண்ணாமாருக்காண்டி தான் நான் சொல்லுதேன். நீங்கள் வந்து கொஞ்சம் புத்தியோடு பொழைச்சிக்கோங்கண்ணா. சரியா? லேடிஸ் இருக்கவங்க நூற்றில் ஐம்பது லேடிஸ் கூட நல்லவங்க கிடையாதுங்க. சரியா? மிச்சம் அவங்க ஃபுல்லாக காசுக்காண்டி தான் பண்ணிகிட்ருக்காங்க. காசு காசு காசு, இன்றைக்கி இருந்துட்டு நாளைக்கு நிஜமே கிடையாது. அது வந்து தெரிஞ்சவங்க இந்த தப்பு பண்ண மாட்டாங்க. சரியா? நல்லவங்க, நல்ல வாய், நல்ல தாய் தகப்பன் வயிற்றுல பண்ணவங்க இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டாங்க. இது மெம்பர்ஷிப்புங்கிறது இதுதாங்க உண்மை. சரியா? இந்த மாதிரி மெம்பர்ஷிப் போட்டு யார்கிட்டையும் இந்த மாதிரி மெம்பர்ஷிப்புன்னு சொல்லி ஒருத்தங்க பண்ணதை தப்பால் மறு லைவில் வந்து கேட்டு அசிங்கப்படுத்தாதீங்க மற்றவங்கள. நல்லா நடத்துகிற எங்களோட லைவும் தப்பாக போகும். சரியா? நீங்கள் வந்து கேட்குறதுனால இது வந்து மிகப்பெரிய தப்பு.
இந்த மாதிரி கெடுகெட்ட ஜென்மங்கள் நிறையா லேடிஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது நானே கண்கூட கேட்டிருக்கேன். சரியா? அதை பார்த்ததுக்கப்புறம் தான் நான் அந்த லைவே போடுறேன். அது என்னோடய லைவில் வந்து ஒரு நாலு அண்ணாமாரும் என்கிட்ட கேட்டதுனால அந்த மெம்பர்ஷிப்புன்னு சொல்லிவிட்டு அதை பற்றி நான் போட்டிருக்கேன், விளக்கம் கொடுத்துருக்கேன். இது ரொம்ப ரொம்ப தப்புங்க. நீங்கள் அந்த மாதிரி போடுறதுக்கு ஆசைப்படாதீங்க தயவுசெய்து. நீங்கள் அந்த மாதிரி போடுறதுக்கு ஒரு ரோட்டில் ஒரு அம்மா மாதிரி யாராவது ஒருத்தங்க கஷ்டப்பட்டவங்களுக்கு ஒரு நேரம் சாப்பாடு வாங்கி கொடுங்க. ஒரு பத்து நிமிஷம் இதுக்காண்டி இந்த மாதிரி காசை வேஸ்ட்டு பண்ணாதீங்க. இது வந்து பொம்பளைங்களை பொம்பளைங்க மேலே தாங்க முழுக்க முழுக்க தப்பு. ஜென்ஸ் மேலே நான் குறையே சொல்ல மாட்டேன். ஜென்ஸுங்க வந்து லேடிஸ் வந்து அந்த அளவுக்கு ஜென்ஸை பிரெயின் வாஷ் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால அந்த ஜென்ஸுங்க காசை போட்டுட்டு அங்கே போகிறாங்க. சரியா? நல்லா இருப்பீங்க. நான் இது வந்து உன்னோட உங்களோட அக்கா தங்கச்சா நினச்சி சொல்லுதேன். மெம்பர்ஷிப்னு சொல்லிவிட்டு இந்த மாதிரி காசை போட்டுட்டு தப்பு பண்ணாதீங்க. சரியா? தயவு.